குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆடி மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 24/7/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:01. திதி இன்று காலை 11:01 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று இரவு 10:17 வரை சதயம், பின்பு புரட்டாதி. நாம யோகம் மாலை 3:15 வரை சௌபாகியம், பின்பு சோபனம். கரணம் இரவு 9:51 வரை பவகரணம், பின்பு பாலவகரணம். அமிர்தாதி யோகம் இரவு 10:17 வரை சித்த யோகம், அதன் பின்பு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு 10:17 வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தி. அதுவும் புதன்கிழமையில வருவது சிறப்பு. ஏன்னா புதன் என்றால் கல்விக்கு உகந்த நாள். புதன் விநாயகருக்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி என்பதால் விநாயகப் பெருமானை வணங்குங்கள். சங்கடங்களை அறுப்பவன் யார் என்றால் விநாயகப் பெருமான். இந்த விநாயகருக்கு உங்களால் இயன்ற அபிஷேக பொருட்கள், முதல்ல அவருக்கு ரொம்ப பிடித்தது அருகம்பில்லும் மோதகம் தான். மோதகம் என்றால் கொழுக்கட்டை. முடிஞ்சா செஞ்சு கொடுங்க, கஷ்டப்பட்டு எதையும் செய்ய வேண்டாம். அதே போல் இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி அப்படின்றதுனால இன்னைக்கு அந்த தேங்காய் வாங்கி சுற்றி தலையை சுற்றி சூறக்காய் விடுங்க, எந்த தடை இருந்தாலும் விலகும். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் அருகம்பில் மட்டும் கொண்டு செல்லுங்கள், மிக சிறப்பாக இருக்கும்.
கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இந்த வேல் வழிபாடு, நிறைய பேர் வேல் வழிபாடு பண்ணலாமா, வீட்டில் பண்ணலாமா, இல்லை அதனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்லாம் ஒரு சந்தேகம் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாருமே பண்ணலாம். ஆனால் முறைப்படி எப்படி பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. அதற்கு முன்னாடி கோச்சாரத்தை பார்த்துடலாம். கடக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிர பகவானும், சிம்மத்தில் புத பகவான், கன்னியில் கேது பகவான், துலாத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சந்திர பகவானும் சனி பகவானும், சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் அங்காரக பகவானும் குரு பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். சரி, இன்றைய தினம் வேல் வழிபாடு. இந்த வேல் வழிபாடு எப்படி பண்ணலாம், இந்த வேல் வழிபாடு பண்ணால் நமக்கு என்ன நன்மைகள் அப்படின்றத பார்க்கலாம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க இதை பற்றி எப்படி அப்படின்னு. அது இன்னைக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அதாவது நம்ம வசதிக்கு ஏற்ப அந்த வேலை வாங்கிக்கலாம். அதாவது எந்த உலோகமாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். வெள்ளியில் கூட வாங்கிக்கலாம், இல்லை பித்தளை, இல்லை செம்பு, உங்களுக்கு எது பிடிக்குதோ வாங்கிக்கோ. உங்களுக்கு என்ன வசதி இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் அந்த வேலை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதற்கு அபிஷேகம் அர்ச்சனைலாம் செய்யணும். அந்த அபிஷேகம் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். பால், விபூதி, பன்னீர், சந்தனம், குங்குமம் இதை வாங்கிக்கோங்க. வேலை வந்து சுத்தமான தண்ணீரில் கழுவணும். கழுவிட்டு ஒரு செம்பு தட்டு வச்சிருங்க. அது மேலே ஒரு வெள்ளி கிண்ணம், அந்த இல்லை செம்பு கிண்ணம், ஒரு பாத்திரம், அதில் பச்சரிசியை நிரப்பி அது நடுவில் வேலை வைப்பது மிக சிறப்பு. காய்ச்சாத பாலை ஊற்றி அபிஷேகம் செய்து வேலின் நடுவில் சந்தனம், குங்குமம், கற்பூர ஆராதனை காட்டணும். சரி, எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம இதுதான் முறை அப்படின்றத சொல்லிட்டோம். முதல்ல வந்து என்ன செய்யணும், ஜலத்தை ஊற்றணும். ஜலம்னா என்ன, தண்ணீரை ஊற்றணும். அடுத்தது விபூதியை வைத்து அபிஷேகம் செய்யணும். அதன் பிறகு பன்னீர், அதன் பிறகு சந்தனம். இது மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அபிஷேகம் முடிச்சிட்டு அந்த அரிசியை பரப்பி அந்த செம்பு பாத்திரத்தில் வச்சு சுத்தமான துணி எடுத்து துடைக்கணும். தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த அரிசியில் நிற்க வச்சிடணும். அது தண்ணி அபிஷேகம் பண்ண தண்ணியை தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளிக்கலாம். அதை நீங்கள் தீர்த்தமாக பயன்படுத்தி இது பண்ணிக்கலாம்.
அதுக்கு பிறகு அபிஷேகம் முடிஞ்ச பிறகு வேலுக்கு அலங்காரம் செய்யணும். அலங்காரம் முடிந்த பிறகு அர்ச்சனை செய்யணும். இந்த அர்ச்சனை செய்யறதுக்கு செவ்வரளி பூ அல்லது பன்னீர் ரோஸு மிக சிறந்தது. அதே போல் வேல் பதிகத்தை பாடி அர்ச்சனை செய்யணும். அப்படி வேல் பதிகம் தெரியாதவர்கள் 108 முறை ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் வச்சு தங்கள் வசதிக்கு ஏற்ப செய்யலாம். இல்லை பொங்கல், பாசிப்பருப்பு பாயசம், எதுவோ நம்மளால் முடிஞ்சது இதை செய்யலாம். அதே போல் இதெல்லாம் முடிச்சுட்டு அர்ச்சனைலாம் முடித்த பிறகு கந்தசஷ்டி கவசத்தை சொல்லணும். கண்டிப்பாக பாராயணம் பண்ணணும். இந்த வழிபாட்டை நம்ம காலையில் அப்படி இல்லைன்னா மாலையில் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய நாட்கள் முக்கியமாக நம்ம எடுத்துக்க வேண்டியது முருகனுக்கு உகந்த நாட்களான சஷ்டி, கிருத்திகை, விசாக நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை. இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லை எங்களால் இதை தினந்தோறும் செய்ய முடியலன்னா மாதம் ஒரு முறை அல்லது வாரத்திற்கு ஒரு முறை இந்த பூஜையை செய்யலாம். முருகனுக்கு வேலுக்கு அபிஷேகம் பூஜைகள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ரொம்ப பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 21 நாட்கள் தொடர்ந்து செய்து வந்தால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு தீருவதற்கான வழி பிறக்கும். அதே மாதிரி தொழில், வியாபாரம் அல்லது இந்த விஷயங்கள், அதே மாதிரி எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். அதே போல் செவ்வாய் தோஷம் ஏற்பட்டு ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு தருணம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் அவதிப்படுபவர்களுக்கு அழகான ஆரோக்கியமான குழந்தை பேர் கிடைக்கும். உங்களையும் உங்கள் வீட்டையும் பிடித்திருக்கும் துஷ்ட சக்திகள் எல்லாம் ஒழியக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தும். காரிய தடை, தாமதங்கள் இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி எந்த நாட்களில் கடவுள் முருகனின் வேல் வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னா, வேலுண்டு வினையில்லை என்ற கூற்றுக்கு ஏதுவாக வேலை வணங்குபவர்களுக்கு எந்த தீவினைகளும் நெருங்காது. முருகனுக்கு வேலை அருளியவர் யாரென்றால் சிவபெருமான். அந்த வேலுக்கு சக்தியை அளித்தவர் யாரென்றால் பராசக்தி. இதனால இந்த வேலுக்கு இரட்டை சிறப்புகள் உண்டு. இந்த வேலுக்கு அந்த சிறப்பு கிடைக்குது.
அதே போல முருகனின் ஆறாம் படை வீடான சோலையில் இன்றும் வேல்தான் மூலவராக உள்ளது. அந்த வேலை தினமும் வழிபடுவது மிக நல்லது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் வேலை நிச்சயம் வழிபட வேண்டும். மேலும் கிருத்திகை, பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் இந்த நாட்கள்ல முருகனுக்கு உரிய நாட்கள். இந்த வேல் வழிபாடு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதனால வேல் வழிபாடு அப்படின்றது நிறைய பேர் எப்படி செய்வது அப்படின்றது வேல்மாறல் அப்படின்னு ஒரு பதிகம் கூட இருக்கு. அதையெல்லாம் படிக்கும்போது நிறைய பேருக்கு நன்மை நடக்கும். இதை பண்ணி பாருங்க. 108 நாள் செய்ய முடியாதவர்கள் 21 நாள் செய்யலாம். வேற ஒன்றும் கிடையாது. 21 நாள் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு என்ன நினைத்து நீங்கள் இந்த வேல் வழிபாடு செய்கிறீர்களோ அந்த எண்ணங்கள் ஈடேறும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று பார்ப்பதற்கு முன்பு நம்ம இந்த கண் திருஷ்டி அதை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். லக்ஷ்மி கடாட்சம். அதே மாதிரி வீட்டில் எதிர்வினைகள் இருந்தால் வெளியே செல்லக்கூடிய ஒரு தன்மையை இந்த ஒற்றைக்கண் தேங்காய். நேற்று ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ஒத்தக்கண்ணு தேங்காவும் தூபப்பொடியும் வாங்கி நாங்கள் போட்டோம் வீட்டில். எங்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது, தடையெல்லாம் விலகி நன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தார். இன்னொருத்தருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணி இதை வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்களும் ஃபோன் பண்ணாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா 30,000, 40,000, 50,000 நிறைய சில பேர் இந்த கண் திருஷ்டிக்காக அதான் சொல்லுவாங்க, செய்வினையை கூட நம்ம எடுத்துடலாம், ஆனால் கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த கண் திருஷ்டி என்பது பொல்லாதது. இது நானே அனுபவிச்சிருக்கேன் கண் திருஷ்டியால். அதனால் இந்த பொருளுக்கு கண் திருஷ்டி மட்டும் கிடையாது, எதிர்வினைகள், எதிர்மறை வினைகளை விலக்கி நேர்மறையான ஒரு விஷயத்தை இது செய்யும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கொண்டு வரக்கூடிய ஒரு தருணத்தை இது ஏற்படுத்தும். அதனால் வேண்டுவோர் அணுகலாம். இப்போ ஒற்றைக்கண் தேங்காவும் தூப பொடியும் கண் திருஷ்டி பொடியும் கொடுக்கப்படும். வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி கேட்கலாம். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும், லாபங்கள் ஏற்படும், பொது வாழ்வில் செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும், நவீன பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம், சகோதர வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும், கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவீங்க. அதே மாதிரி ஊர் மாற்ற சிந்தனைகளை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். பிள்ளைகளால் சுப செலவுகள் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதே மாதிரி செலவுகளை கட்டுப்படுத்துங்கள், தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே புரிதலும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த நாள். மனதில் இருந்து வந்த ஒரு விதமான கவலைகள்லாம் இன்னைக்கு மறையும். அடுத்தவர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். பிள்ளைகளின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீங்க. புதிய வேலை சம்பந்தமான சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். தைரியமான சில முடிவுகளால் மாற்றங்கள் ஏற்படும். அரசு வழியில இருந்து வந்த தடைகள் இழுபறிகள்லாம் விலகும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வண்டி வாகனங்களை பழுது செய்யக்கூடிய ஒரு தருணம் இன்றைய நாள். எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு தருணமும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்றைய தினம் இருக்கு. அதிசய மேற்கு திசை, அதிசய எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் பிறக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் ஒரு மந்த நிலை இன்னைக்கு இருக்கும். அதே சமயத்துல குடும்பத்துல கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிட்டீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். பயணங்கள் போது நீங்க கொண்டு செல்லுகின்ற பொருட்கள் மீது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி கூட்டு வியாபாரம் பண்றவங்க கோபத்தை காட்டாதீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத சில உதவிகளால் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது மிகவும் நல்லது. அதே மாதிரி வேலை செய்பவர்கள், ஒரு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வேலையில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படும். இன்றைய நாள் மனதை பக்தியில் செலுத்துங்கள், இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இரண்டாம் இடத்திலே சூரியன், அதனால கொஞ்சம் கோபம் வரும். அந்த கோபத்தை கட்டுப்படுத்திங்க.
அதே போல திடீர் பண வரவு ஏற்படக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. அதே சமயத்துல தாயின் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் அனுசரித்து செல்லுங்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு செயல்படுங்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள். நினைத்த வேலை முடிப்பதில் தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதே மாதிரி சிறுதூர பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் கவனமாக இருங்க. அதே போல் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். எதையும் பொறுமையோடு செய்யணும். பெரியோர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். பேசும்போது நிதானத்தை காட்டணும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். கொடுக்கல் வாங்கல கவனத்தோடு இருங்க. வியாபாரத்தில் நிதானத்தை காட்டுங்க. இன்றைய நாள் ஒரு புதிய நபர்கள் அறிமுகமானால் அவர்களிடம் கவனமாக பேசுவது அவசியம். அதே மாதிரி இன்னைக்கு பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். விநாயகர் பெருமானை இன்னைக்கு வணங்கிட்டு போங்க. இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வேற. அதிசய திசை வடக்கு திசை, அதிசய ஆறாமின் அசுனரும் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்து. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர் விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழல் ஏற்படும். மனசுல நினைத்த செயல்களை செய்து முடிப்பீங்க. தொழில் வளர்ச்சிக்கு நண்பர்களின் உதவிகரம் கிடைக்கும். தவறிப்போன சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு தருணம். கூட்டு வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல லாபங்கள் ஏற்படும். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். அடுத்த இனத்தவர் செய்கிற செயல்ல ரொம்ப கவனமா இருங்க. இன்றைய நாள் நன்மைகள் பல நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிசய மேற்கு திசை, அதிசய எட்டாம் நட்சத்திரம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்து. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, நினைத்த செயலை செய்து முடிப்பீங்க. உடன் பிறந்தவர் வருகையால் நல்ல ஒரு சந்தோஷம் கூடும். இன்னைக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். தன வரவு சிறப்பாக இருக்கும்.
நீங்கள் யாரிடமாவது பணம் கேட்டிருந்தால் அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. உங்களோடு இருப்பவர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். பிரபலமானவர்கள் அறிமுகம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில் உறவுகளிடத்தில் நிறைய மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாள். புதிய ஒப்பந்தங்கள் ஏதாவது போடணும்னு நினச்சிங்கன்னா போட்டிருந்தால் அதன் மூலம் உங்களுக்கு நல்ல லாபங்களும் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் தன வரவு சிறப்பாக இருக்கும். வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய இசை தெற்கு திசை அதிசயன் மூன்றாம் எண் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அதிரடியாக செயல்பட்டு இழுபறியான வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. அரசாங்க காரியங்களில் அலைச்சல்கள் உண்டாகும். அதே மாதிரி கலைத்துறை சேர்ந்தவர்களுக்கு கலை பொருட்கள், அதே மாதிரி கலைத்துறை சேர்ந்தவர்கள் அவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஒரு ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தருணம் ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு. புதுமையான விஷயங்கள்ல கவனம் தேவை. அதே மாதிரி பிள்ளைகளால் நல்ல ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக அமையும். சிக்கனமாக செயல்படுங்க. பண விஷயத்துல ஒரு நெருக்கடிகளெல்லாம் தவிர்க்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். இன்றைய நாள் உதவிகரம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி சந்தோஷம் இருக்கும். காரியத்துல கண்ணும் கருத்துமா செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய தினம் ஏற்படும். மனசுல ஒரு வித்தியாசமான சிந்தனைகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். விவசாயத்துறை சார்ந்தவர்கள், கால்நடைத்துறை சார்ந்தவர்கள், இப்படி ஒரு வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஆதாயம் லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். தனிப்பட்ட விஷயத்துல ஒரு கவனம் தேவை. முயற்சிக்கு ஏற்ப உயர்வுல ஏற்படும். வியாபாரத்துல எதிர்பாராத ஒரு முதலீடுகள், அதன் மூலம் ஒரு செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் எதிரிகள் விலகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிசய இசை வடக்கு திசை அதிசய எண் 6ஆம் எண் அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் திறமைகளால் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த சோர்வெல்லாம் விலகும். புதிய வண்டி வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். உங்களோட வேலை செய்பவர்களால் ஆதாயம் அடைகின்ற ஒரு நாள் இன்றைய நாள். ஆலோசனை கேட்டு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் எட்டாமன், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வெல்லாம் விலகும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, குடும்பத்துல ஒரு சந்தோஷமான ஒரு சூழல்லாம் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகங்களால் உற்சாகம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வேலை ஆட்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாள். பேச்சு சாதுரியம் மூலம் நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்துல வேகம் அதிகரிக்கும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாமன், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வேகத்தோடு எதையும் செய்யுங்க. அதே வேகம் என்பது விவேகமும் சேர்ந்து இருக்கணும். இன்றைக்கு ஒரு செயல்பாட்டில் ஒரு விவேகத்தோட வேகத்தோடு செய்வது மிகவும் சிறப்பு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்தையும் அடுத்தவர்களிடம் சொல்வதையோ பகிர்ந்து கொள்வதையோ தவிர்த்தால் மிக சிறப்பாக இருக்கும். வண்டி வாகன வழியில சில விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். சிக்கலான செயல்களில் கூட தலையிடுவதை தவிர்த்துருங்க. வரவுகளில் சில இழுபறியான சூழல்லாம் ஏற்படும். சில நேரங்களில் சுறுசுறுப்பற்ற நிலையும் மனோபாவமும் ஏற்படுகின்ற ஒரு நிலை இருக்கு. இன்றைய தினம் ஒரு மனசுல ஒரு பயம் இருக்கும். இப்போ வீடு கட்டுறீங்க, அந்த வீட்டு செலவுக்காக கொஞ்சம் பாதியில நின்று போய் இருந்துச்சுன்னா அது எப்படிடா நம்ம அதை செயல்படுத்த போகிறோன்ற ஒரு மனோபயம் இருக்கும். அதெல்லாம் பயப்படாதீங்க, எல்லாமே நன்மைக்கே. ஏன்னா 4ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால நிச்சயமாக வீடு வாங்க வேண்டிய சூழ்நிலை இல்லை வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். கொஞ்சம் பண பற்றாக்குறை வரும், அது கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதை பற்றி பயப்படக்கூடிய அவசியம் இல்லை. சுபகாரிய பேச்சில் பொறுமையோடு பேசுங்க.
இன்றைய நாள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, மிக சிறப்பாக இருக்கும். அதிசய வடக்கு திசை, அதிசயன் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கவனமாக இருங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறியான ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சிந்தனை போக்கில் குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். இறை சார்ந்த பயணங்கள்லாம் கைகூடும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை சொல்வதை தவிர்த்துருங்க. போட்டி மனப்பான்மையின்றி செயல்படுங்கள். புதியவர்களை நம்பி முதலீடு செய்வதை தவிர்த்துருங்க. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள்லாம் ஏற்படும். திடீர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். இன்றைய நாள் சோதனையை கூட சாதனையை ஆக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயன் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் நீங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.